ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நேச்சுரல் மெத்தடில் எப்படி வந்து வீட்டிலேயே ஒரு ஸ்க்ரப்பர் தயார் பண்ணலாம். இதை நம்ம ஃபேஸ் பேக்காகவும் பயன்படுத்தலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஆரஞ்சு தோலை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு நல்லா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி காயணும். காஞ்ச பிறகு இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் ஆக்க போகிறோம். இதை பவுடர் ஆக்கிறதுக்கு முன்னாடி பைத்தப்பருப்பும் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கோங்க. க்ரீன் கலரில் தோலோடு இருக்க பைத்தம்பருப்பு அதையும் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம ஆரஞ்சு தோல் எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக பைத்தம்பருப்பும் எடுத்துக்கணும். இதை அரைச்ச பிறகு அதிலே போட்டு இந்த பைத்தம்பருப்பையும் அரைக்க போகிறோம். ரெண்டும் நல்லா பவுடர் ஆன பிறகு டேரெக்டாக அதை ஒரு பாட்டிலில் எடுத்து போடாமல் நல்லா ஜெலிச்சிடணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த கொர கொரப்பு இருக்காது. ஃபேஸில் வந்து நம்ம ஸ்க்ரப்பராக பயன்படுத்தும் போது ரொம்ப திட்டு திட்டாக இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம ஜெலிச்சிடுறோம். ஜெலிச்சு எடுத்து ஒரு பாட்டிலில் பேக் பண்ணி வச்சுக்கோங்க. பாட்டிலில் நீங்கள் வச்சுட்ட பிறகு டெய்லி மார்னிங் குளிக்கும்போது ஒரு ஸ்பூன் எடுத்து கொஞ்சம் லைட்டாக வாட்டர் போட்டு ஸ்க்ரப்பராக பயன்படுத்திங்கன்னா ஃபேஸ் வந்து ரொம்பவே பளிச்சுன்னு பிரைட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.